வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் என்னென்னா, பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னை கார்ப்பரேஷன் மட்டும் தனியாக ஒரு வெப்சைட்டில் வரும் கிடைக்கும், மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்கும் இன்னொரு வெப்சைட்டில் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் ரெண்டு வெப்சைட் இருக்குது. ஸோ இதில் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலான்னு வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணணும். First birth certificate death certificate இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் அந்த மாதிரி சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்காகவே வரும். வர லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே மெனுஸ் நிறைய இருக்கும். அதில் வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட்ஸ்ன்னு சொல்லி மெனுஸ் இருக்கும். அந்த மெனுவில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ட்ராப் டவுனில் உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட் சொல்லி எல்லாமே வரிசையாக உங்களுக்கு வரும். ஸோ ட்ராப் டவுனில் பார்த்தீங்கன்னா பர்த் டெத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்கும். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் என்னென்ன டீட்டெயில் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா ஆர்சிஐடி இல்லைனா ரைட் சைடில் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஆர்சிஐடிங்கிறது அவங்க கன்சீவாக இருக்கும்போது செக்கப் போகும்போது நமக்கு ஒரு அட்டை கொடுத்து அதில் ஒரு நம்பர் ஃபில் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பர் தான் ஆர்சி ஐடி. அப்படி இல்லைனா நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. மேலாக ஃபீமேலாக என்ன டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறத ஃபில் பண்ணணும். ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்காங்களா இல்லை வீட்டில் பிறந்தாங்களா, ஹாஸ்பிட்டல்னால் என்ன ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது இப்போ இதில் உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் எடுப்போம். உதாரணத்துக்கு நம்ம இதில் திருநெல்வேலின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது லைனில் ஹாஸ்பிட்டல்னு செலக்ட் பண்ணி இங்கே உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போட்டு பார்ப்போம். சர்ச் பண்ணிங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்கும். அப்புறம் மொபைல் நம்பர், உங்கள் கையில் இருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிக்கணும். என்ட்ரு பண்ணி கிளிக் கொடுத்தீங்கன்னா ஒரு நம்பர் சும்மா காமிக்கும். அந்த நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் நம்பர் வெரிஃபிகேஷன் சொல்லி ஒன்று காமிக்கும். அதையும் என்ட்ரு பண்ணி வியூ கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா கீழே ட்ராப் டவுனில் உங்களுக்கு அந்த ரை லெஃப்ட் சைடில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பேர், டேட் ஆஃப் பர்த், அப்பா அம்மா பேர் எல்லாமே, ரிஜிஸ்டர் பண்ண டேட்டு எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடும். ஸோ அதில் உங்களோட நேமும் அதில் உள்ள நேமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் அந்த லெஃப்ட் சைடில் உள்ள கிளிக்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆயிரும். ஸோ சர்டிஃபிகேட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க உங்களோட டீட்டெயில்ஸ் தானா. ஏன்னா சில நேரம் ஒரே பேரில் நிறைய பேர் இருப்பாங்க, அப்பா அம்மா வந்து வேறு பேர் பேராக இருக்கும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ டெத் சர்டிஃபிகேட் பார்க்கலாம். டெத் சர்டிஃபிகேட்டில் மேலாக ஃபீமேலான்னு செக் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு எங்கே இறந்தாங்க, வீட்டில் வச்சு இறந்தாங்களா இல்லை ஹாஸ்பிட்டல் போய் இறந்தாங்களான்னு சொல்லிவிட்டு அதுவும் நம்ம திருநெல்வேலி மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்னு போட்டு பார்ப்போம். மொபைல் நம்பர் கொடுத்து கிளிக் கொடுங்க. ஒரு நம்பர் வரும், வெரிஃபை நம்பர் வரும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு அது கீழே மறுபடியும் நம்பர் வெரிஃபிகேஷன் வரும். அதையும் கொடுத்துட்டு வியூ கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த டேட்டில் யாரும் இல்லை. ஸோ நான் டேட் ஆக்சுவலாக தப்பாக போட்டிருக்கேன், ஒரு நிமிஷம். ஸோ வேறு டேட் போட்டுட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ டேட்டை கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கையில் இருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அது கொடுக்குற நம்பர் வெரிஃபை பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம நம்பர் வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு ஓகே வியூ கொடுங்க. ஸோ உங்களுக்கு ட்ராப் டவுனில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அதே சொன்ன மாதிரி தான் உங்களோட நேம், அப்பா அம்மா நேம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணி நீங்கள் கரெக்டான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஆனது உங்களுக்கு மறுபடியும் நேம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஓகேனா பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது ஈஸியாக ஒரு மெத்தட் இதுதான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து சென்னை தவிர மற்ற டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். ஸோ இப்போ சென்னையில் உள்ள கார்ப்பரேஷன் கீழே வரக்கூடியது நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் சொன்ன மாதிரி Chennai birth and death certificate போட்டு சென்னைன்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு ஆன்லைன் சர்வீஸ் கிளிக் பண்ணுங்கள். அதில் ட்ராப் டவுனில் கீழே வந்தீங்கன்னா birth birth and death certificate சொல்லி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோடுன்னு இருக்கும். அப்புறம் டெத் சர்டிஃபிகேட் பர்த் சர்டிஃபிகேட்டில் போயிட்டு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும்னா கொடுங்க, இல்லைனா டேட் ஆஃப் பர்த்தும் மேல் ஃபீமேல் கொடுத்துட்டு நேராக கேப்சர் என்டர் பண்ணுங்கள். அந்த டேட்டில் என்னென்னைக்கு யார் யார் பிற பிறந்திருக்கா அந்த ரெக்கார்டு எப்படி ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அவங்களோட நேம் எல்லாமே காமிச்சிடும். ஸோ அதில் உங்களோட நேம், உங்களோட குழந்தைகள் நேம் இருக்கா என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகும். ஸோ சர்ச் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ நேம் இந்த டேட்டில் வந்திருக்கு. ஸோ அதில் வியூ கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் டீட்டெயில் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க, உங்களோட டீட்டெயில் தானா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பர்த் சர்டிஃபிகேட். மறுபடியும் மெயின் பேஜ் போயிட்டு டெத் சர்டிஃபிகேட் பார்க்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் சர்வீஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே வந்தீங்கன்னா பர்த் அண்ட் டெத்துன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் டெத் சர்டிஃபிகேட் டவுன்லோட் போயிட்டு அதே மாதிரி தான் டேட் ஆஃப் டெத்து கொடுத்துக்கோங்க. மேல் ஆர் ஃபீமேல் அங்கே கொடுத்துட்டு கேப்சா என்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு காமிச்சிரும். இன்னொரு விஷயம், சென்னை கார்ப்பரேஷனுக்குள்ளது எடுக்கும்போது உங்களோட லாகின் டீட்டெயில்ஸ் கேட்கும். நான் ஆக்சுவலாக என்னோடய ஐடி ஆல்ரெடி லாகின் ஆகிருக்கனால ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஐடி க்ரியேட் பண்ணணும். சென்னை கார்ப்பரேஷனுக்குள்ளது எடுக்கிற அப்படின்னா எடுக்கிறீங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோடு உள்ளே போனீங்க, எதில் போனாலுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லாகின் டீட்டெயில்ஸ் கேட்கும். அது எப்படி பண்ணலாம் வாங்க பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லாகின் பண்ணிங்கன்னா யூசர் இல்லைன்னா யூசர் இல்லைன்னு வரும். ஸோ மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் நேம், உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும்.
உங்களுக்கு வந்த ஓடிபியை நீங்கள் இன்புட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஐடி க்ரியேட் ஆயிரும். ஸோ ஐடி க்ரியேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டுக்குள்ளே லிங்க் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா அங்கே உள்ள டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு அவங்களோட மேலா ஃபீமேலா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அது லாகின் ஆயிரும். அதே மாதிரி டெத் சர்டிஃபிகேட் எடுக்கிறதும் அதிலே நீங்கள் உள்ளே போயிருந்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிரும். ஸோ ஸோ இந்த ப்ராசஸ் வச்சு நீங்கள் வந்து நம்ம நம்மளோட பர்த் பர்த் சர்டிஃபிகேட்டும் சரி, இல்லை நம்ம யாரோ பல நம்மளோட யாராவது டெத் சர்டிஃபிகேட்டும் எடுக்கணும்னா நம்ம இது மூலமாக எடுத்துக்கலாம். ஸோ கேவர்ஸ், நல்ல ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.